சீர்காழியில் பன்றி முட்டியதில் பள்ளி ஊழியர் ஒருவர் படுகாயமடைந்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதியில் பிரபல தனியார் பள்ளியில் காலை வழக்கம் போல் குழந்தைகளை பாதுகாப்பாக பள்ளிக்கு உள்ளே அனுப்பும் பணியில் பாண்டியன் என்பவர் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்த பன்றி ஒன்று வேகமாக ஓடி ஆசிரியை ஒருவரை முட்டியது. பின்னர் பாண்டியனின் பின்புறத்தில் ஓடி வந்த அந்த பன்றி அவரை மூர்க்கத்தனமாக முட்டி தள்ளியது. இதனால் தலைக்குப்புற விழுந்த பாண்டியனுக்கு கை கால் போன்ற இடங்களில் காயங்கள் ஏற்பட்டன. அவரை சக ஊழியர்கள் உடனடியாக மீட்டு சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதேபோல் பள்ளிக்கு செல்லும் ஆசிரியைகளையும் மாணவர்களையும் பன்றிகள் தொடர்ந்து அச்சுறுத்தி வருவதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் பள்ளி வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.